Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் bollywoodstar Abhishek Bachchan net worth தான் பார்க்க போகிறோம். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மெர்சிடஸ் பென்ஸ் கார் இருக்குது, ஆடி கார் ஒன்று இருக்குது, பென்டிலே கார் ஒன்று இருக்குது. நெட்ஒர்த் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது கோடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பதினஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சொகுசு பங்களா வாங்கியிருக்காரு. இப்போ பார்க்குற பிக்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸோடது தான். அதாவது ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சொகுசு பங்களா வாங்கியிருக்காராம் அபிஷேக் பச்சன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு சோஷியல் மீடியாஸில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் துபாயில் இவருக்கு ஒரு வில்லா இருக்குது, பெரிய வில்லா. அந்த வில்லாவோட ஃபோட்டோஸ் தான் இது. இது வந்து டிவி பார்க்குற இடம். இது வந்து மூவிஸ்லாம் பார்க்குற இடம். இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ்ரூம். இதுவும் வாஷ்ரூம் தான். இது வந்துட்டு பெட்ரூம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார். இதில் இங்கே தான் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பார்ட்டிலாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிட்டிங் ரூம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நைட் டின்னர் ரூம். இது வந்துட்டு இது வந்துட்டு Mercedes Benz car, white colour. இது வந்து பென்டிலே கார். இதுவும் வந்துட்டு மெர்சிடஸ் பென்ஸ் வந்துட்டு ஒயிட் கலர் காரு. இது வந்துட்டு ஆடி கார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.